அயோத்தியா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் இல்லை, குண சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம். எந்த குணங்களோடு முதல்ல ஆரம்பிச்சமோ பாலகாண்டத்தை, அந்த குணங்களுக்கெல்லாம் பட்டாபிஷேகம். ராமனுக்கு இல்லை, குணங்களுக்கு பட்டாபிஷேகம். அந்த குணங்களுக்கு யார் காரணம் தெரியுமோ? ராமன் மேன்மையோடு இருக்கிறார், வீரத்தோடு இருக்கிறார், அழகோடு இருக்கிறார், எளிமையாக இருக்கிறார், யாரிடத்திலையும் உயர்வு தாழ்வில்லாம பழகுகிறார், குற்றத்தை கண்டுகொள்வதில்லை, இதை பொறுமையோடு இருக்கிறார், தயாகுணம் இரக்கத்தோடு இருக்கிறார். எத்தனை குணங்கள்! இது இத்தனைக்கு யார் காரணம்? நிதானம்னா காரணம்னு அர்த்தம். யார் நிதானம்னால் சீதா சம்பந்தம் தான் காரணம். சீதையோடு ராமன் கூடியிருந்தால் அப்ப எல்லா குணங்களோடும் இருப்பார். ஆனா சீதையை ராமன் விட்டு பிரிந்து விட்டால் அவருக்கு குணங்கள் வெளிப்படாது. இதை வால்மீகி சொல்றதோ நாரதர் சொன்னதோ பெருசில்ல, இத வாலி கூறுகிறான். கம்பர் ரொம்ப அழகா சொல்றார், ஏ ராமா, நீ எதுக்காக என்னை மறைந்திருந்து கொன்றாய்ன்னு யோசிச்சு பார்த்தேன். நீ அப்படி பண்றவன் இல்லை, உனக்கு நேர்மை ரொம்ப அதிகம், வீரமும் அதிகம், நீ பிறந்திருக்கிற குலமா அதை விட ரொம்ப உயர்ந்த இக்ஷா குலம். ஆனாலும் என்னை மறைந்திருந்து அம்பு விட்டாய் நினைக்கிறச்சே, எனக்கு இதுதான் தோணுகிறது. ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தில் வந்த தேவியை பிரிந்தனை திகைத்தன போலும் செய்கை. அழகான தமிழ் பாட்டு. ஆவியை, ராமனுக்கு ஆவி போன்ற சீதையை, அமிழ்தில் வந்த தேவியை, பார்க்கடல் கடைந்த போது அமிர்தத்தோட சேர்ந்து தானே மகாலட்சுமி வந்தாள். அதை சொல்றார், அமிழ்தில் வந்த தேவியை பிரிந்தனை சனகன் பெற்ற வண்ணத்தை, ஜனகன் பெற்ற அன்னமான சீதை ராமா பிரிந்து விட்டாய், திகைத்தன போலும் செய்கை. நீ என்ன பண்றே, நியாயமா நடந்துக்கிறியா நேர்மையா நடந்துக்கிறியாங்கிறது மறந்து விட்டாய் போலும்னு ராமன் சீதையை விட்டு பிரிந்தால் தான் என்ன பண்றாருனே தெரியாது என்று வாலி சொல்லியிருக்கார். உண்மையத்தான் சொன்னான். அதனால்தான் சீதா சம்பந்தத்தினாலதான் ராமனுக்கு பரத்துவம். அவருக்கு மேன்மை இருக்குன்னாலும் சீதையாலே, அவர் எளிமையா இருக்கார்னாலும் சீதையாலே. இந்த ஆண்டாளுடைய திருப்பாவை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். மார்கழி மாசத்து முப்பது நாட்களுக்கு முப்பது ஆச்சரியமான பாசுரம். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும் நவின்றுன்னு வருகிறதா? அதே போல சஹஸ்ரநாமாத்தியாயத்தில் லோகநாதா மாதவஹா பக்தவத்சலஹா என்ன மூணு திருநாமம் இருக்கா? ரெண்டு ஒரே மாதிரி அர்த்தம், நல்லா மனசுல வாங்கிக்கோங்க. மாமாயன், மாதவன், வைகுந்தன். மாதவன் சொன்னா ஸ்ரீயப்பதின்னு அர்த்தம், அதான நடுவுல இருக்கு. மாதவஹானா மா மகாலட்சுமி, தவஹா சுவாமி, மகாலட்சுமிக்கு சுவாமி, பிராட்டி சம்பந்தம் நடுவிலே சொல்லப்படுகிறது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாமாயன் வைகுந்தன். வைகுந்தன்கிறதுனால ரொம்ப உயர்ந்தவர்னு தெரிகிறது, மாமாயன்கிறதுனால எளியவர்னு தெரிகிறது. ஒரு பக்கம் எளிமை மாமாயன், ஒரு பக்கம் மேன்மை வைகுந்தன், நடுவுல பிராட்டிக்கு கேள்வன் மாதவன்.
அப்படின்னா இந்த ரெண்டு பக்கம் அதை சேர்த்து பார்க்கணும். தமிழ கொண்டு கூட்டு பொருள்கோள் அணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு இடத்துல இருக்கிறத இன்னொரு இடத்துல கொண்டு போய் கொண்டு போய் அர்த்தம் பண்ணிக்கலாம். அதை போல ஹார மத்தியமணி நியாயம்னு சம்ஸ்கிருத அலங்காரத்துல ஒரு நியாயம் சொல்லுவா. நடுவுல ஒரு ஹாரம், இந்த ஹாரம் இருக்கே, இதுல நடுவுல இந்த குச்சம் இருக்கா, இந்த குச்சத்தின் அழகு இந்த பக்கத்துக்கும் அழகூட்டும், இதனுடையது இந்த பக்கத்துக்கும் அழகூட்டும். இதை போல நல்ல ஒரு நீல நாயகம் ரத்தனக்கல்லை வச்சு ஒரு மாலை பண்ணுவோம். அதனுடைய நடுவுல கெட்டியா பெரிய நீலக்கல்லா ஒண்ணு இருக்கு. அது இந்த பக்கமும் ஒளி வீசும், அந்த பக்கம் ஒளி வீசும். தேகலி தீப நியாயம்னு சொல்லுவார்கள். ஒரு ரேழியில நடுவுல விளக்கேத்தி வைங்க, அந்த பக்கம் இருக்கிற உள்ளுக்கும் வெளிச்சம் வரும், இந்த பக்கம் இருக்கிற உள்ளுக்கும் வெளிச்சம் வரும். இதே கடைசி உள்ளுல தீபத்தை வச்சீங்கன்னா வாச பக்கம் போகாது, வாச பக்கம் விளக்க வச்சா உள்ள வராது. ரேழியில வச்சா தானே இந்த பக்கமும் போகும் அந்த பக்கமும் போகும். அதை போல மாதவகாங்கிறது நடுவுல இருக்கிற விளக்கு, மாமாயன்கிறது இந்த பக்கமும் ஒளி கொடுக்கும், வைகுந்தன்னு அந்த பக்கமும் ஒளி கொடுக்கும். அப்படின்னா பிராட்டிக்கு நாதனானபடியால், சீதாராமனானபடியாலே மாமாயன், சீதாராமனானபடியாலே வைகுந்தன். என்ன இப்படியும் சேர்த்துங்க அப்படியும் சேர்த்துங்க. அதே போல விஷ்ணு சஹஸ்ரநாமம் சம்ஸ்கிருதத்தையும் பார்த்துருவோம். லோகநாதா மாதவஹா பக்தவத்சலஹா. பக்தவத்சலன்னு சொல்லச்சேவே எளிமை தெரிஞ்சுடலையா? பக்தர்களிடத்துல வாத்சல்யத்தோட இருக்கிறவர். லோகநாதன் சேவே மேன்மை புரிஞ்சுடலையா? நடுவுல மாதவஹாங்கிற அதே சொல்லிருக்கா. லோகநாதா மேன்மை உடையவன், ஏன்? மாதவனானபடியால். பக்தவத்சலகா எளிமை உடையவன், ஏன்? மாதவனானபடியால். அப்படின்னா நடுவுல அந்த சீதா சம்பந்தத்தை சொன்னாதான் மேன்மையும் பிரகாசிக்கும் எளிமையும் பிரகாசிக்கும். இதனால் தான் வசிஷ்டாச்சாரியர் பக்கத்துல சீதை அமர்த்தி வைத்து ஆசிரியமான பட்டாபிஷேகத்தை நடத்தினார். கடைசியில பார்த்தாலும் குணசாம்ராஜ்யம், தொடக்கத்துல பார்த்தாலும் குணங்களை பற்றின கேள்விகள், குணத்தில் ஆரம்பித்து குணத்தில் முடிந்திருக்கிற குண பரிவாகம், சிறப்பான குணத்தை பத்தியே பேச வந்தது ஸ்ரீ வால்மீகி ராமாயணம். மற்ற ராமாயணம்லாம் சொல்லணும்னால் இன்னென்ன ராமாயணம்னு பேர் சொல்லணும். ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலே. ராமாயணம்னு சொன்னாலே ஸ்ரீராமாயணம்ங்கிற பேர் கிடைச்சிரும். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே கோயிலுக்கு போறோம் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துக்கு போகிறோம்னு அர்த்தம். கோயிலுக்கு விடை கொண்டீர்களானா கோயில், திருமலை, பெருமாள் கோவில், திருநாராயணபுரம்னு நாலு ஊர் பேர் சொல்லுவார்கள். ஸ்ரீரங்க மங்களநிதிம் கருணாநிவாசம், ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம், ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம், ஸ்ரீசன்னமாமி சிரசா யதுசைல தீபம். நாலு க்ஷேத்திரம். முதல்ல கோயில். கோயிலா பக்கத்து கோவில், வாஸ்தவம். எந்த கோவிலும் கோவில். ஆனா கோவில்னு ஒண்ணு சேர்க்காத சொன்னால் அது ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். ஸ்ரீ ஜெயந்தி ராமநவமி சொல்லணும், வராக ஜெயந்தி சொல்லணும், வாமன ஜெயந்தி சொல்லணும். ஆனா ஸ்ரீ ஜெயந்தின்னு சொன்னால் கிருஷ்ண ஜெயந்தியை தான் குறிக்கும். அது தனியா கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லவே வேண்டாம். அது போல சில பேர்கள்லாம் சிறப்பு.
அதற்குரிய பேரை சொல்லவே தேவையில்லை. ராமாயணம்னு சொன்னாலே அது வால்மீகி ராமாயணத்தை தான் குறிக்கும். அந்த ராமாயணத்தில் தொடக்கத்திலும் ராம குணங்கள், முடிவிலும் ராம குணங்கள். தன்னுடைய குணங்களை வைத்தே லோகத்தை அனைத்தையும் ராமன் ஜெயித்தார். ஜெய ஜெயராம்னு வச்சுக்கலாம், ஜெய சீதாராம்னு வச்சுக்கலாம், ஜெய ஸ்ரீராம்னு வச்சுக்கலாம். ஜெயான்னு சொல்றது வெற்றிங்கிற அர்த்தத்துல வரும். ஜெயதி ராமஹா ஜெயதி, ராமோ ராஜமணி சஜா விஜயதே, ராமம் ரமேஷம் பஜே, ராமேணாபிகதா நிசாச்சர சமூகு ராமாய தஸ்மை நமஹ, ராமாத்நாஸ்தி பராயணம் பரதரம் ராமஸ்ய தாசோஸ்மியஹம், ராமே சித்தலயா சதா பவதுமே போ ராம மாமுத்தர. இந்த ஸ்லோகம் சின்ன வகுப்புல சொல்லி கொடுத்திருப்பா. எல்லா வேற்றுமை உருவுகளையும் ராமனிடத்திலேயே வைத்து பாடப்பட்ட ஸ்லோகம். அப்படின்னா பிரதமா விபக்தி, ரெண்டாவது வேற்றுமை, மூணாவது வேற்றுமை, நாலாவது வேற்றுமை. I all கூ இன் அது கண் கேள்விப்பட்டிருப்பீங்களே. படிக்கச்சே தமிழ் இலக்கணத்துல ரொம்ப நாள் பழசா இருந்திருக்கும், இப்ப மறந்து போயிட்டுடணுமோ. ஐனா ரெண்டாவது வேற்றுமை, ஆல்னா மூணாவது வேற்றுமை, கூனா நாலாவது வேற்றுமை, ராமனை, ராமனால், ராமனுக்கு, ராமனின் அப்படின்னு அடுத்தடுத்த வேற்றுமை சொல்லுவோமே, அதுக்கு தான் இந்த ஸ்லோகமே. ராமஹா ராமோ ராஜமணி சஜா விஜயதே, சதா எப்போதும் ராஜமணியாய் சிறப்பான சக்கரவர்த்தியான ராமன் விஜயதே ஜெயிக்கிறார், வெற்றி கொள்கிறார், வெற்றி கொள்கிறார். எதால ராமன் ஜெயிப்பார்? அம்பையும் வில்லையும் வைத்துக் கொண்டா ஜெயித்தார். அம்பை வச்சுன்னு வில்ல வச்சுன்னு ஜெயிச்சது உண்மைதான். பல போர்களை ஜெயித்திருக்கிறார். ஆனா இப்ப நமக்கு அது முக்கியம் இல்லை. அவர் ஜெயித்தது தன் குணங்களை கொண்டு. சத்ரோஹோ பிரக்யாத வீரியஸ்ய ரஞ்சனீயஸ்ய விக்ரமைஹின்னு ராமாயணத்திலே ஸ்லோகம். சத்ருக்கள் கூட புகழக்கூடிய கீர்த்தி படைத்தவர். சத்ருக்களும் பிரசம்சித்து ஓஹோன்னு கொண்டாடி பேசக்கூடிய புகழ் படைத்தவர். ஆண்டாளுடைய பாசுரத்தில் புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் கிளைந்தானை கீர்த்திமை பாடி போயின்னு இருக்கிறதா? கீர்த்திமை பாடுதல்னா கீர்த்தனம் பண்றது. அக்ஷய கீர்த்திஷன்னு தாரை சொன்னாள். எத்தனை யார் குறைக்க பார்த்தாலும், ராமனுடைய புகழை குறைக்கணும்னு பார்த்தாலும் அள்ள அள்ள குறையாத கீர்த்தி படைத்தவர். கீர்த்தி, யசஸ், புகழ், இது இருந்தால்தான் ஒருத்தரை நாம புகழவே முடியும். நாமெல்லாம் வேடிக்கையா புகழறதுன்னா இல்லாததை சொல்லி புகழ்ந்துடுவோம். ஆனா ராமனிடத்துல இல்லாததுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை, எல்லாமே இருக்கு. அப்ப சந்தேகம் வந்துடும், ராமனை ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா முடியாதா? சீதாராமனை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? முடியாது போல் இருக்கே. ஸ்தோத்திரம்னா என்ன? இல்லாதது இருக்குன்னு சொல்றது, பொய் சொல்றது, இதுதான் ஸ்தோத்திரம். அல்லது இருப்பதை இருக்குன்னு சொல்றது. ரெண்டுமே ராமனிடத்துல நடக்காது. இல்லாததை இருக்குன்னு சொல்றதுக்கு தேவையே இல்லை, எல்லாமே இருக்கு. இருக்கிறது இருக்குன்னு சொல்ல முடியுமான்னா வாய் போராது. அவருக்கு இருக்கிற எத்தனை என்னால பாடிட முடியும்? பேச ஆரம்பிச்சா திரும்பி பார்த்தா இருபத்தஞ்சு நிமிஷம் ஓடி போச்சு, பாக்கி இருக்கிறது ஒன்னேகா மண்ணாழி. எத்தனை நாழி என்னத்தை சொல்லிட முடியும்? இந்த வாய் தான் அடங்கணுமே தவிர அவர் புகழ் அடங்கி விடுமா?
அதனால் ராம விஷயத்துல ஸ்தோத்திரம் பண்றதுனால் இல்லாததை இருக்குன்னு சொல்ல முடியாது போல் இருக்கு, இருக்கிறத இருக்குன்னு சொல்ல முடியாது போல் இருக்கு. ஸ்தோத்திரமே பண்ண முடியாதோன்னால் பண்ண முடியாதுதான், வாஸ்தவம்தான். ஆனா ஏன் ஸ்தோத்திரம் பண்றோம்னால் நாப்படைத்த பயனை பெறுவதற்காக. பகவான் இந்த நாக்கை சிருஷ்டித்து அவனை பாடுன்னு ஒரு சக்தி ஒரு ஞானம் கொடுத்திருக்கிறச்சே, அதை பண்ணாத இருக்கிறது தப்பு இல்லையா? அதற்காகத்தான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இதுக்குத்தான் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களையும் வால்மீகி பாடினார். நாம ராம நாமத்தை எப்போதும் ஜபம் பண்ணுவது அதற்குத்தான். போற உயிரை கூட ரட்சித்து கொடுக்க வல்லது ராமநாமம். மிருத சஞ்சீவனமான ராமநாமம்னு சொல்லுவார்கள். பரர்திகி பரமஸ்பட்டா துஷ்டபுஷ்ட சுபேக்ஷணா ராமோ விராமோ விரஜோ மார்கோ நேயோ நயோ நயா. இதெல்லாம் சஹஸ்ரநாமத்திலே ராமாவதாரத்துக்குன்னு இருக்கிற திருநாமங்கள். பரர்திஹி பரமஸ்பட்டா துஷ்டஹா புஷ்டஹா சுபேக்ஷணா ராமஹா விராமஹா. இந்த கட்டம் வந்தது. ராம அவதாரத்தினுடைய அந்த நாமங்கள் எல்லாம் சொல்றச்சே ஸ்ரீ பராசர பட்டருங்கிற ஆச்சாரியன் வியாக்கியானம் பண்றார். பகவத் குண தர்ப்பணம்னு அந்த புஸ்தகத்துக்கு பேர். சஹஸ்ரநாம முழுக்கத்துக்கு ஆயிரம் திருநாமங்களுக்கு வியாக்கியானம் பண்ணார். அதுல அவர் சொல்றார், ஈத உபரி மிருதசஞ்சீவனம் ராமவிருத்தாந்தமாக. இந்த நாமத்திலேந்து தொடங்கி போகிற உயிரை கூட ரட்சித்து கொடுக்கக்கூடிய ராமச்சரித்திரத்தை பீஷ்மாச்சாரியர் சொல்ல ஆரம்பிக்கிறார்னு எழுதுறார் அவர். அப்படின்னா ராமஹான்னு சொன்னாலே போற உயிரை ரட்சிக்கும், அமிர்தமயமாக இருக்கும், இருப்பவர்களையும் காப்பாற்றி கொடுக்கும். அப்படி தன் பேராலேயே உலகத்தை ஜெயித்தார், தன் குணங்களால் உலகத்தை ஜெயித்திருக்கிறார். ஜெயத்யதிபலோ ராமஹா லக்ஷ்மணச்ச மகாபலஹா சுக்ரீவஹா ஜெயதி. ஹனுமான் சொல்றார், ஜெயத்யதிபலோ ராமஹா, அதி பல பராக்கிரமசாலியான ராமன் ஜெயிக்கிறார். அதே போல லக்ஷ்மணச்ச மகாபலஹா, மகாபலம் பொருந்தியவனான இலக்குவன் எப்போதும் ஜெயிக்கிறார். சுக்ரீவன் ஜெயிக்கிறார். ராகவேண அபிபாலிதா, ராகவனாலே ரட்சிக்கப்பட்ட சுக்ரீவன் ஜெயிக்கிறார். ஜெய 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 மகாவீர, ஜெய ஸ்ரீராம்னு சொல்றோம், ஜெய சீதாராம்னு சொல்றோம், ஜெய ஜெயராம்னு சொல்றோம். எதை வச்சுன்னு ஜெயிப்பார்னால் தன்னுடைய குணங்களாலேயே உலகம் அனைத்தும் ஜெயித்திருக்கிறார். பொதுவா நன்றாக ஜெயித்து விட்டு நான் ஜெயிச்சுட்டேங்கிறதுக்குள்ளே தோற்றவர்கள் உண்டு, தோத்துட்டேன்னு ஒத்துக்கொண்டு ஜெயித்தவர்கள் உண்டு, தோற்றே தோற்றவர்கள் உண்டு, ஜெயித்தே ஜெயித்தவர்கள் உண்டு. நாலு சாத்தியங்கிறதுக்காக சொல்ல வரேன். நமக்கு இப்ப முக்கியம், ஜெயித்தேன் ஜெயித்தேன்னு பேர் பண்ணாலும் தோத்து போயிட்டவா இருக்கா, தோற்று விட்டேன்னு சொன்னவர்கள் ஜெயித்தவர்கள் இருக்கா. ராமன் ரெண்டாவது வகை. அவர் வேணும்னு தோற்றே ஜெயித்து விடுவார். ராமன் ஜெயித்து ஜெயித்ததும் உண்டு, ராமன் தோற்று ஜெயித்ததும் உண்டு. ஜெயிச்சு தோத்ததார் தெரியுமோ? கைகேயி தான். வேணும்னு பிடிவாதம் பிடித்து தன் வரத்தை பெற்று கொண்டு விட்டாள். ஆனா வெற்றி பெற்றாளானால் ஊர் முழுக்க தூற்றிற்று. தனக்கும் சந்தோஷம் இல்லை, தன்னை சேர்ந்தவர்களுக்கு சந்தோஷம் இல்லை. பிள்ளை பரதனுக்காக இவ்வளவு பெரிய ராஜ்யம் வாங்கி வச்சிருக்காளே, அவனாவது திருப்தியா சொல்லிட்டானால் தாய் உருவில் வந்த பேயினுட்டான்.
யார்கிட்டையும் நல்ல பேரே இல்லை. சுமந்திரன் சொல்லி பார்த்தார், வசிட்டர் சொல்லி பார்த்தார், தசரதன் சொல்லி பார்த்தார், யாரு சொன்னாலும் கேட்கலையே. ஓரளவுக்கு நம்ம என்னதான் அறிந்தவர்கள் கற்றவர்களா இருந்தாலும் எத்தனை பிடிவாதம் இருந்தாலும் நம்ம இன்னார் சொன்னா கேட்போம்னு இருக்கணும். அந்த இன்னார் நல்லவரா இருக்கணும். இன்னார் சொன்னா கேட்போம்னு வச்சுன்னுட்டு அவர் தப்பானவரா இருந்து அவர் சொல்றதை சொல்றதை நான் கேட்டேன்னா ஊரும் கட்டுப்படும், நானும் கட்டுப்படுவேன். அப்படி இல்லாமல் அந்த சுவாமி நல்லவர், விஷயங்களை நன்னா எடுத்து சொல்லுவார், லோகக்ஷேமமா சொல்லுவார், தனக்குன்னு ஒன்றை வச்சுன்னு சொல்ல மாட்டார், உள்ளொன்றை வைத்து புறமன்று பேச மாட்டார். அப்படின்னு அவர் சொல்றதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு இருந்தால்தான் யாருக்கா இருந்தாலும் எத்தனை வயசா இருந்தாலும் தப்புவதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த உலகமே இங்கு கலக்குவாரும் உண்டு கலங்குவாரும் உண்டுன்னு எழுதியிருக்கா. இந்த சம்சாரத்தை பொறுத்தவரை கலக்குவதற்கு ஆள் இருக்கிறார்களாம், கலங்குவதற்கு ஆள் இருக்கா. நான் ஏதான் இப்ப வேணும்னு என் விருப்பப்பட்டபடி பேச ஆரம்பிச்சுட்டேன்னு வச்சுக்கோ, நான் கலக்க போறேன்னு அர்த்தம். நீங்க காத்துட்டே இருப்பீள் கலங்கிறதுக்கு. எப்ப யார் என்ன சொல்லுவா கலங்கிடுவோங்கிறதுக்கு ஆள் இருக்கு. இங்கு கலக்குவாரும் உண்டு கலங்குவாரும் உண்டு. ஆனா வைகுந்தத்துக்கு பேர் வச்சிருக்கா கலங்கா பெருநகரம். அங்க கலக்கிறதுக்கு ஆள் கிடையாது, கலங்கறதுக்கு ஆள் கிடையாது. ஞானம் குறைஞ்சா தானே கலங்குவோம், குணம் குறைஞ்சா தானே கலக்குவோம். ரெண்டு எப்ப நடக்கும் பாருங்க. எனக்கு நல்ல பண்புகள் குறைஞ்சு கொடுத்துன்னா கலக்க ஆரம்பிப்பேன். ஞானம் விவேக ஞானம் குறைஞ்சதுன்னா கலங்க ஆரம்பிப்பேன். அதனால ரெண்டுமே கூடாது. நாம விவேகத்தை வளர்த்துனுட்டோம்னால் ஆறு சொன்னபடிக்கும் கண்டிப்பா கலங்கிவிட மாட்டோம். அதே நல்ல பண்பை வளர்த்து கொண்டால் தேவையற்று யாரையும் கலக்கவும் மாட்டோம். ராமாயணம் யாரையும் கலக்காது, பாகவதம் கலக்காது, பாரதம் கலக்காது. அதுக்குத்தான் பழமைய நாடுங்கள், பழைய புத்தகத்தை படிங்கோன்னு.